Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சி. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், கொஞ்சி விளையாடுவதால் இவ்வளவு நன்மைகளா? எப்போதும் மகிழ்ச்சியுடன் மன அழுத்தம் இன்றி இருக்க யார்தான் விரும்ப மாட்டார்கள்? படுக்கையில் கட்டிப்பிடித்து விளையாடுவது மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று என்பதால் மகிழ்வாக இருக்க அதை செய்வதில் தவறில்லை. இதன் மூலம் உறவில் பல நன்மைகளை அடைய முடியும். அதிக நீடித்த அன்பை கொண்ட ஜோடிகள் பெரும்பாலும் இவ்வித விளையாட்டுகளில் படுக்கையில் ஈடுபட்டவர்களாக உள்ளனர். இது அவர்களின் ஆரோக்கியமான உறவில் அடையாளமாக இருக்கிறது. படுக்கையில் சிறிது நேரம் விளையாடிவிட்டு பிறகு ஒருவரின் மார்பில் ஒருவர் தூங்குவது அவசியமான ஒன்று. உங்கள் உறவில் சிக்கலில்லாமல் வைத்துக்கொள்ள மிகச்சிறந்த ஒரு வழி இது. அது ஒரு நல்ல உணர்வு. நீங்கள் ஆர்வமுடன் உங்கள் துணையோடு விளையாடி தூக்கத்துக்கு சென்றால் மொத்த உலகமே உங்களுக்கு சரியாக இயங்குவதாக தோன்றும். இதற்கு முக்கிய காரணம் மகிழ்வான உணர்வை தரும் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் தான். இது உங்களை உள்ளிருந்து மகிழ்ச்சியாக வைக்கிறது.
Tamil voice dot com.
மன அழுத்தத்தை போக்கும். உங்களை மகிழ்ச்சியாக வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆக்சிடோசின் மேலும் கார்டிசோல் எனப்படும் அழுத்தத்திற்கு காரணமான ஹார்மோன் அளவையும் குறைக்கிறது. எனவே நீங்கள் உங்கள் துணையுடன் அரவணைத்து விளையாடும் போது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கின்றீர்கள்.
Tamil voice dot com.
சண்டைக்கு பிறகு கையாள வேண்டிய சரியான வழிமுறை. நீங்கள் உங்கள் துணையுடன் சண்டையிட்டிருந்தால் படுக்கையில் அவரை கொஞ்சி விளையாடுங்கள். சும்மா போய் கட்டிப்பிடிச்சு விளையாடுங்க. நீங்க மன்னிப்பு கூட கேட்கலாம். அணைப்பதும் கொஞ்சுவதும் அத்தோடு நின்று விடுவதில்லை. ஆமாம், இது உங்கள் இல்லற சுகத்தை அதிகரிக்கும்.
Tamil voice dot com.
எந்த பேச்சுக்கும் இடமில்லை. சில விஷயங்களை தெரிவிக்க வார்த்தைகள் இல்லாமல் தெரிவிக்க முடியாமல் அதுவே சிறந்த முறையாக இருக்க முடியும். நீங்கள் உங்கள் துணையை அரவணைத்து விளையாடும் போது அனைத்து கவலைகளும் பறந்துவிடும். உங்களின் உள்ளங்கள் அல்ல, உடல்கள் மட்டுமே பேசிக்கொள்ளும்.
Tamil voice dot com.
நெருக்கத்தை உணர உதவும். இப்போதெல்லாம் கணவன் மனைவிகள் உடலாலும் உணர்வாலும் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வாழ்வில் தோன்றுகின்றன. பகலில் உங்களால் பேசிக்கொள்ள முடியாவிட்டாலும் இரவில் உங்கள் துணையுடன் அணைத்து உறவாடி நெருக்கத்துடன் இருங்கள்.
Tamil voice dot com.
நல்ல உறக்கத்திற்கு உதவும். நீங்கள் மன அழுத்தம் நீங்க பெற்று மகிழ்ச்சியுடன் உங்கள் படுக்கைக்கு சில விளையாட்டுகளை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக தூக்கம் வரும். அணைத்து விளையாடுவதால் உங்களுக்கு நல்ல வசதியான ஆழ்ந்த உறக்கத்தை தரும்.
Tamil voice dot com.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
கொஞ்சி விளையாடுதல் இருவருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. நீங்கள் இருவரும் அணைத்து விளையாடி பின்னர் தூங்கினால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெறுகிறது. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம் கொஞ்சி விளையாடுவதால் இவ்வளவு நன்மைகளா? மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.